வரவிருக்கும் கூட்டாட்சி தேர்தலுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவில் ஒரு சிறுபான்மை அரசாங்கம் உருவாகக்கூடும் என்ற ஒரு புதிய கருத்து கணிப்பு வெளிப்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலிய பிரதமர் ஆந்தோனி அல்பனிஸின் பொது ஒப்புதல் ஓரளவுக்கு அதிகரித்திருப்பதையும் இது காட்டுகிறது. இருப்பினும் இரண்டு பெரிய கட்சிகளுக்கும் முதன்மை வாக்குகளில் சிறிது அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நியூ போலின் முடிவுகளின்படி எதிர்க்கட்சியான லிபரல் கூட்டணி 39 வீத வாக்குத்தளத்தை உருவாக்கியுள்ளது. மேலும் தொழிலாளர் கட்சியின் வாக்குத்தளத்தை 32% அதிகரிக்க பிரதமர் நடவடிக்கை எடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இரு கட்சி அடித்தளத்தின் ஒப்பீட்டு ஆய்வில் எதிர்க்கட்சியான லிபரல் கூட்டணி பொதுமக்களின் ஆதரவில் 51%ஐயும் ஆளும் தொழிலாளர் கட்சி 49%ஐயும் பெற்றது. அதன்படி வரவிருக்கும் கூட்டாட்சி தேர்தலுக்கு பிறகு அமைக்கப்படும் அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை இருக்காது என்று கருதப்படுகிறது. அடுத்த கூட்டாட்சி தேர்தல் மே மாதம் நடைபெறவுள்ளது. மார்ச் 25ஆம் தேதி அன்று அறிவிக்கப்படவுள்ள மத்திய பட்ஜெட் ஆளும் தொழிலாளர் கட்சிக்கு வரவிருக்கும் தேர்தலில் ஒரு தீர்க்கமான காரணியாக இருக்கும் என நம்பப்படுகிறது.